Hello friends, welcome to Penmani. வளர் இளம் பெண்கள் இருக்கும் வீட்டில் கல்யாண முருங்கை இருக்க வேண்டும் என்றொரு பழமொழி உண்டு. கல்யாண முருங்கையின் மகத்துவம் அப்படிப்பட்டது. சித்த மருத்துவம் இதை பற்றி பக்கம் பக்கமாக பேசுகிறது. அதில் பெண்களுக்காக பிரத்யேகமாக படைக்கப்பட்ட ஒரு தாவரம் என்று கல்யாண முருங்கையை சொல்கிறது. பெண்மை சார்ந்த எந்த நோயும் இந்த செடி இருக்கும் வீடுகளில் வராது என்று காலம் காலமாக சொல்லப்படுகிறது. ஒரு பெண்ணை அழகாக காட்டுவதற்கு ஹார்மோன்களும் ஓர் காரணம். இதை நாளமில்லா சுரப்பி என்பார்கள். இந்த சுரப்பியில் ஏதேனும் கோளாறு இருந்தால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இந்த கல்யாண முருங்கை இலைக்கு உள்ளதாம். இதன் இலையை அடையாக செய்து சாப்பிடலாம், தோசையாகவும் செய்யலாம், சூப்பாகவும் பருகலாம். இதனால் பெண்மைக்கான ஹார்மோன் உற்பத்தி அதிகரித்து பெண்ணின் அழகும் பொலிவும் கூடும். குழந்தை பேருக்கும் இது உதவுகிறது. இன்றைய பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் அதிகம். அவற்றை இந்த கல்யாண முருங்கை இலை குணப்படுத்துகிறது. கர்ப்பப்பையில் கரு வளர்ச்சி சரியாக இருக்க எண்டோமெட்ரியம் என்ற சதைப்பகுதி கர்ப்பப்பையின் உள்ளே வளர்கிறது. இந்த சதை வளர்ச்சி சரியாக இருந்தால்தான் கரு அதனுடன் ஒட்டி குழந்தையாக உருவெடுக்கும். இன்று பெண்கள் துவர்ப்பான நார்ச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்வதில்லை. துரித உணவு, மன அழுத்தம் போன்ற பலவற்றாலும் பெண்களுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய கருப்பை உட்புற சதை வளர்ச்சி ஏற்படுவதில்லை. நிறைய பெண்களுக்கு அது குறைவு உடையதாகவே உள்ளது. அதனால் கரு உருவாகாத நிலை, உருவான கருவும் வளர்ச்சி அடையாமல் சிதைவுறும் நிலையும் உருவாகிறது. இதனால் பெண் தாய்மை அடைய முடியாத நிலை ஏற்படும். இதற்கு கல்யாண முருங்கை மரத்தின் பட்டையை கொஞ்சம் எடுத்து லேசாக இடித்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து நீர் பாதியாக சுண்டச் செய்த பின் அதை காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் கருப்பையின் உட்புறச் சதை வளர்ச்சி மேம்படும் என சித்த மருத்துவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.